நில மோசடி வழக்கில் கேரளாவில் கைது செய்யப்பட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரிடம் கரூரில் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கரூரில் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான 22 ஏக்கர் நிலத்தை மிரட்டி எழுதி வாங்கியதாக எம்.ஆர். விஜயபாஸ்கர் உள்ளிட்ட 13 பேர் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கைது நடவடிக்கையில் இருந்து தப்பிக்க விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரியும் மனுவை கரூர் மாவட்ட நீதிமன்றம் இருமுறை தள்ளுபடி செய்தது. இதையடுத்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையை அவர் நாடியுள்ளார். இந்நிலையில் கேரள மாநிலம் திருச்சூரில் தலைமறைவாக இருந்த அவரை சிபிசிஐடி போலீசார் இன்று கைது செய்தனர். அவரை கரூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்திற்கு அழைத்து வந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் 3 அடுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே விஜயபாஸ்கரின் முன் ஜாமீன் மனு மீதான விசாரணையை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.